நமோம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதிம் பாশ্চাத்ய தேசதாரிணே. Srila Prabhupada திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போது நாம் ஸ்ரீமத் பகவத்கீதை முதலாவது அத்தியாயம் ஸ்லோகம் எண்கள் 8 மற்றும் 9 ஆகியவற்றை பார்க்க போகிறோம். எதனால் இந்த இரண்டு ஸ்லோகங்களை சேர்த்து பார்க்கின்றோம் என்றால், இதில் 8ஆம் ஸ்லோகம் முந்தைய ஸ்லோகத்தின் விவரமாக வருகிறது. அடுத்து வரும் 9வது ஸ்லோகத்திற்காக நமது ஆச்சாரிய Srila Prabhupada அதில் அசத் சங்கத்திற்கான விளைவை பற்றி எடுத்து கூறுகிறார். அதனால் நமது ஆச்சாரிய Srila பிரபுபாதரின் பாத சுவடுகளை பின்பற்றி நாமும் அவ்வாறே தெரிந்து கொள்வோம். இப்போது ஸ்ரீமத் பகவத்கீதை முதலாவது அத்தியாயத்தின் 8, 9 ஸ்லோகங்களை உச்சரித்து அதற்கான மொழிபெயர்ப்பை காண்போம். பவான் பீஷ்மஸ்ச கர்ணஸ்ச கிருபஸ்ச சமிதிம் ஜெய அஸ்வத்தாமா விகர்ணஸ்ச சௌமதத்திஸ்ததைவச்ச. இதற்கான மொழிபெயர்ப்பு: எப்போதும் போரில் வெற்றி காண்பவரான தாங்களும் பீஷ்மர், கர்ணன், கிருபர், அஸ்வத்தாமன், விகர்ணன், பூரிஸ்ரவஸ் என்ற சோமதத்தனின் குமாரன் போன்ற பெரும் வீரரும் இருக்கின்றீர்கள். இதற்காக Srila Prabhupada இந்த நபர்களை பற்றி சிறிது அறிமுகம் கொடுக்கின்றார். என்னவென்றால், துரோணாச்சாரியரை பற்றி முந்தைய வீடியோவில் ஓரளவு பார்த்தோம். இப்போது எப்போதும் போரில் வெற்றியை அடைபவர்களான மற்றும் தனித்தன்மை பெற்ற சிறந்த வீரர்கள் எல்லோரையும் துரியோதனன் குறிப்பிட்டு கூறுகிறான். அதாவது அவருடைய பாட்டனாரான பீஷ்மரை பற்றியும், தன்னுடைய தம்பியான, அதாவது துரியோதனுடைய தம்பியான விகர்ணன், அஸ்வத்தாமன், துரோணாச்சாரியருடைய புதல்வன் அஸ்வத்தாமன், பாலிக நாட்டினுடைய அந்த பாலிக தேசத்தினுடைய மன்னராகிய சோமதத்தனுடைய மகன் பூரிஸ்ரவஸ், மேலும் கர்ணன். கர்ணன் அதாவது குந்தி தேவி பாண்டுவை மணப்பதற்கு முன்பே சூரிய தேவனால் வரமாக கொடுக்கப்பட்டவன். அதன் காரணத்தினால் கர்ணன் அர்ஜுனனுக்கு சகோதரன் முறையாக வேண்டும். மேலும் துரோணாச்சாரியருடைய மைத்துனராகிய கிருபாச்சாரியர், எவ்வாறென்றால் கிருபாச்சாரியருடைய சகோதரியை மணந்ததால் துரோணாச்சாரியர் மற்றும் கிருபாச்சாரியர் மைத்துனர் மாமன் என்ற முறை வரும்.
தற்போது அடுத்த ஸ்லோகம் 9வது ஸ்லோகத்திற்கான ஸ்லோகத்தை உச்சரித்து அதற்கான மொழிபெயர்ப்பை காண்போம். அந்நேச்ச பகவ சூரா மதத்தே தெக்த ஜீவிதா நானா சஸ்திர பிரகரணா சர்வே யுத்த விஷாரதாக. இதற்கான அர்த்தம், எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற வீரர்கள் பிறரும் உள்ளனர். அவர்கள் எல்லோருமே பலவிதமான ஆயுதங்களை உடையவர்களாயும் போர்க்கலையில் மிக தேர்ந்தவர்களாயும் இருக்கின்றனர். இந்த இரண்டு ஸ்லோகங்களிலிருந்தும் நாம் பார்க்க போவது என்னவென்றால், துரியோதனன் தன் தரப்பில் இருக்கும் பெரும் வீரர்களை குறிப்பிடுகின்ற ஒரு பகுதி. இங்கே துரியோதனன் சொல்ல வருவது, என்னுடன் அர்ப்பணிப்பு மிகுந்த பீஷ்மர், ஆசான் துரோணர், கிருபாச்சாரியர், கர்ணன் போன்ற வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் எனக்காக உயிரை விட்டுவிடவும் தயாராக இருக்கின்றனர் என்று. அதாவது இந்த வீரர்கள் எல்லோரும் போர்க்களில் மிகச் சிறந்தவர்கள். இங்கே Srila பிரபுபாதர் நமக்கு ஒரு அழகான ஆன்மீக விளக்கம் அளிக்கின்றார். அதாவது அவர்களின் வலிமை, திறமை, வீரத்தை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அவர்கள் செய்த ஒரே ஒரு பிழை தர்மத்தின் எதிரியான துரியோதனனின் பக்கம் நின்றதுதான். அதாவது சாது சங்கம் என்றால் தர்ம வழியில் நடக்கும் பக்தர்கள் சங்கம். அது உயிரை அல்லது ஆத்மாவை பெருமைப்படுத்தக்கூடியது மற்றும் ஆத்மாவை உன்னத தளத்திற்கு உயர்த்தக்கூடியது. ஆனால் அசாது சங்கம் அப்படி என்றால் அதர்மம் செய்பவர்களின் தொடர்பு அல்லது நட்பு என்பது அது வாழ்வை அழிப்பதோடு அல்லாமல் ஆத்மாவிற்கு இகழ்ச்சியையே கொண்டு வரக்கூடியது. இங்கே துரியோதனன் அதர்மத்தின் அடையாளம். அவனில் இருக்கின்ற குணங்கள் என்னென்னவென்றால் சுயநலம், பொறாமை, கபடம் என எல்லாம் அவனிடம் நிறைந்திருக்கின்றன. அவனுடன் இருந்தவர்களின் மனம் கலங்கவில்லை என்றாலும் அவனது தரப்பில் நின்றதற்காகவே அவர்கள் அனைவரும் அழிவை அடைந்தனர். இங்கே அழிவு என்ற சொல்லை உற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் பாண்டவர்கள் பக்கமும் பலர் இறந்தனர், துரியோதனன் பக்கமும் பலர் இறந்தனர். இவை இரண்டிற்கும் என்ன வித்தியாசம் என்றால், தர்மத்தின் பக்கம் இருந்து போராடியவர்கள் தன் மரணத்திற்கு பிறகு மீண்டும் இன்பமும் துன்பமும் கலந்த இந்த உலகத்திலோ அல்லது இப்பிரபஞ்சத்தில் உள்ள வேறொரு உலகத்திலோ பிறவி எடுப்பது கிடையாது.
அவர்கள் இப்பிரபஞ்சத்திற்கெல்லாம் அப்பால் பட்டு இருக்கின்ற நித்தியமான ஸ்ரீ வைகுண்ட லோகத்தை அடைகின்றனர். அங்கே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நித்தியமாக வாசம் செய்கின்றார். மாறாக அதர்மத்தின் பக்கம் நின்று போராடுபவர்கள் இப்பிரபஞ்சத்தில் உள்ள பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் நிறைந்த இந்த உலகத்திலோ அல்லது வேறொரு உலகத்திலோ பிறவி எடுப்பார்கள். அதைத்தான் அழிவு என்று கூறுவார்கள். இங்கே மரணம் என்றால் அழிவு என்ற அர்த்தம் அல்ல. அழிவு என்பதற்கான ஒரு அர்த்தம் என்பது வேறு. இங்கே மரணம் என்றால் அடுத்த வாழ்க்கைக்கான தொடக்கம் என்று பொருள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? அது என்னவென்றால், நம் வாழ்க்கையிலும் இதேபோல் பல நட்புறவுகள் வருகின்றது. நாம் யாருடன் இருக்கிறோம் என்பதை விட எதன் பக்கம் நிற்கின்றோம் என்பதையே நம் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். பீஷ்மர், துரோணர், கிருபர் இவர்கள் எல்லோரும் பெரியவர்கள், சிறந்தவர்கள். ஆனால் அவர்கள் செய்த தவறு ஒன்றுதான். தர்மத்தை விட தனது கடமையை பெரிதாக நினைத்தார்கள். இங்கே கடமையானது எப்படிப்பட்டது என்றால், அதர்மம் செய்வோருக்கு கொடுத்த வாக்கு, அதை பின்பற்றி வந்த கடமை. இதை அவர்கள் பெரிதாக எண்ணி அவர்கள் பக்கம், அதாவது துரியோதன் கூட்டத்தின் பக்கம் இருக்க அவர்கள் தேர்ந்தெடுத்து விட்டார்கள். ஆனால் துரியோதனுடைய போலியான நட்பு என்பது அரசியல் தந்திரம் நிறைந்தவை. அவை அவர்களை தர்ம பாதையிலிருந்து விலக்கி வைத்தது. இங்கே நமது ஆச்சாரியர் Srila Prabhupada அனைவரும் எச்சரிக்கிறார். நீங்கள் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும், நல்லவர்களாக இருந்தாலும், அதர்மியின் பக்கம் நின்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருள் பார்வையிலிருந்து விலகுவீர்கள் என்பதுதான். இது ஒரு நம்முடைய வாழ்க்கையில் எச்சரிக்கையினுடைய ஒரு அடையாளம். ஆகையால் இங்கே துரியோதனன் என்றால் என்ன? அது ஒரு குறிப்பிட்ட நபராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அது ஒரு மனோநிலை. சுயநலம் கொண்ட கூட்டத்தில் சேருவது, அநியாயமான செயலை ஒத்துக்கொள்வது, தர்மத்தை அதர்மமாக பேசப்படும் இடத்தில் மௌனமாக இருப்பது, இவையெல்லாம் அசாது சங்கம். சாது சங்கம், அசாது சங்கம். சாது சங்கம் என்பது பக்தர்களுடைய, தர்மவான்களுடைய சங்கம். அசாது என்பது அதற்கு எதிரான நபர்களுடைய சங்கம். நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்மை உலகாயுதமாக உயர்த்தலாம் அல்லது கீழே தள்ளலாம். அது ஒரு பெரிய பொருட்டல்ல. ஆனால் நாம் எப்போதும் தர்மத்தின் பக்கம், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்கம்தான் நிற்க வேண்டும். இவ்வாறு நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அடுத்த பதிவில் பகவத்கீதையின் முதலாவது அத்தியாயம் 10வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கு.